நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ரியல் லைஃப் சம்பவங்களில் ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான சம்பவத்தால் ஈர்க்கப்பட்டு அந்த காட்சியை, அதாவது தலைவரோட ரியல் லைஃப்பில் நடந்த காட்சியை மோகன்லால் அவர்களுடைய படத்தில் காட்டி ஒரு மாஸ் பண்ணியிருக்காரு இயக்குனர் பிரித்விராஜ். அது பற்றி தான் சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அதை கேட்கும் போதே அப்படியே ஒரு கூஸ்பம் மூமெண்ட்ஸாக இருந்தது. பிரித்விராஜ் அவர்களை ஆவுடையப்பன் தான் இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருந்தார். அந்த இன்டர்வியூவில் ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். அதாவது மோகன்லால் வந்து யார் அப்படின்னு காட்டுறதுக்கு லூசிஃபர் படத்தில் வர்ற அந்த ஒரு காட்சியே போதும், அம்பாசிடர் கார்லேருந்து அப்படி கெத்தாக இறங்கி நடந்து வருவார்ல, அந்த காட்சியே போதும் மோகன்லால் யாருன்னு சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவார். உடனடியாக பிரித்விராஜ் என்ன சொன்னார்னா, நீங்கள் சொல்கிறீங்க அந்த காட்சியே போதும் மோகன்லால் யாருன்னு சொல்கிறதுக்குன்னு, ஆனால் நான் அந்த காட்சியை எப்படி வச்சேன் அப்படின்னா Rajini சாரோட ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு சம்பவம் பற்றி கேள்விப்பட்டேன், அந்த சம்பவத்தால் ஈர்க்கப்பட்டு தான் அந்த காட்சியை நான் வச்சேன் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
நீங்க அந்த one scene is enough who's மோகன்லால்ங்கிறது தெரியறதுன்னு நீங்க சொல்றீங்க.
கரிஸ்மாட்டிக்கா.
அந்த சீனே நான் இன்ஸ்பயர் ஆனது வந்து Rajini சாரை பத்தி கே கேள்விப்பட்ட ஒரு கதை.
ஓ, அப்படியா?
அது எந்த சம்பவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தலைவர் Rajinikanth அவர்களுடைய காரை தடுத்து நிறுத்தியிருக்காங்க போலீஸ்காரங்க. எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி சிஎம் வண்டி வருது, அதனால் எல்லா காரையும் மறித்து வச்சுருக்கோம், அவங்களுக்கு வந்து டிராஃபிக் ஜாம் பண்ணக்கூடாது, அதனால் எல்லா காரையும் இங்கேயும் மறித்து நிறுத்தி வச்சுருக்கோம் அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்கும்போது அரை மணி நேரம் பக்கம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கூட்டம் இல்லை, கொஞ்சம் கார் தான் நிற்கிது, எங்களை விட்டிங்கன்னா நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோமே, அரை மணி நேரம் நாங்கள் எதுக்கு வெயிட் பண்ணணும் அப்படின்னு தலைவர் தரப்புலேருந்து கேட்கும்போது, இல்லை அப்படியெல்லாம் விட முடியாது, சிஎம் போகும்போது ரூட் வந்து கிளியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி அப்போ கார் இங்கே நிற்கட்டும் அப்படின்னு தலைவர் காரை விட்டு இறங்கி பக்கத்தில் இருந்த ஒரு பெட்டி கடையில் போய் ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட்டை வாங்கி அப்படி பக்கத்தில் நின்ன போஸ்ட் கம்பத்துக்கிட்ட நின்று அடிச்சிட்டு இருந்திருக்காரு. என்னடா தலைவரே கீழே இறங்கி சிகரெட் அடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு அங்கே இருந்த பொதுமக்கள் எல்லாம் தலைவரை பார்க்குறதுக்காக கூடிட்டாங்க. அப்படியே மொய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பயங்கரமான ஒரு டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. அதாவது முதல்வர் போகிற ரூட் கிளியராக இருக்கணும் அப்படின்னு போலீஸ்காரங்க எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தினாங்க. ஆனால் தலைவர் பண்ண காரியத்தால் அங்கே வந்து ஏகப்பட்ட டிராஃபிக் ஜாம் ஆகிப்போச்சு. உடனே போலீஸ்காரங்களாம் பதறி அடிச்சுட்டு, ஐயையோ சார் எப்படியாவது நீங்கள் போயிருங்க சார், கிளம்புங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு தலைவர்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணி அதுக்கப்புறமா தலைவர் வந்து கிளம்பி தலைவர் கூட எல்லா காரையும் அனுப்பிவிட்டு அதுக்கப்புறம் தான் சிஎம் போயிருக்காங்க. இது வந்து ஒரு தரமான சம்பவம், இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச சம்பவம் தான். இந்த சம்பவத்தால் ஈர்க்கப்பட்டு தான் அந்த காட்சியே, அதாவது மோகன்லால் படத்தில் வர காட்சியே வச்சேன் அப்படின்னு பிரித்விராஜ் சுகுமாரன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ தலைவரோட ரியல் லைஃப் சம்பவங்களில் இது ஒரு சிறந்த சம்பவம்.